Good morning teacher.
Good morning teacher.
Good morning, sit down. பசங்களா, எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் ரைட்டிங் ஒர்க் இருக்கு. அதனால நீங்க அமைதியா ஏதாவது படிச்சிட்டு இருங்க. சரிங்க டீச்சர்.
சரிங்க டீச்சர். டீச்சர், இன்னைக்கு டெஸ்ட் வைப்பேன்னு சொன்னனால நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தூங்காம இருந்து படிச்சேன். நானும் தான் தூங்கவே இல்லை தெரியுமா, கஷ்டப்பட்டு படிச்சேன். நம்ம டீச்சர்ட்ட சொல்லுவோமா டெஸ்ட் போட சொல்லி? டேய் மணி, நீ படிச்சியாடா?
இல்ல, நானும் ஒண்ணுமே படிக்கல. டீச்சர் மறந்துட்டாங்கன்னு சந்தோஷமா இருந்தேன். இந்த கண்ணாடி ஞாபகப்படுத்திடுவா போல.
எட்டி டீச்சர்ட்ட டெஸ்ட்னே ஞாபகப்படுத்தாதடி. நான் ஒண்ணுமே படிக்கல. இன்னைக்கு ஏதாவது டெஸ்ட் வச்சா இன்னைக்கு நான் முட்டை மார்க் தான் எடுக்கணும். ஆ, நான் சொல்ல போறேன், நான் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வந்திருக்கேன். அப்புறம் நாளைக்கு டெஸ்ட் வச்சா எனக்கு மறந்துடும்.
எடி சொல்லாத டி, எடி கண்ணாடி சொல்லாத டி.
கண்ணாடியா? சப்பு மூக்கா. நான் இப்ப என்ன டீச்சர்ட்ட சொல்லி கொடுக்கேன் பாரு, கண்ணாடி நீ சொன்னால.
ஏ என்ன அங்க சத்தம்? படிக்க தானே சொல்லிட்டு இருந்தேன், என்ன பண்றீங்க?
நீங்க எக்ஸாம் போடுறதா சொன்னீங்க டீச்சர், அதான் டீச்சர் பேசிட்டு இருந்தோம்.
ஆமா, நான் எதையும் மறக்கல. ஒரு அஞ்சு நிமிஷம் படிக்கட்டுமேனு விட்டுருந்தேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் டெஸ்ட் வச்சிடலாம். என்ன சுபின், அண்டர்ஸ்டாண்ட்? எதுக்குடா சுபின் எழும்பி நிக்கிறேன்?
நீங்க தானே டீச்சர் சொன்னீங்க அண்டர்ஸ்டாண்ட், அதனால தான் எழும்பி நிக்கிறேன்.
என்னால சிரிப்பை தாங்க முடியலடி.
லே மணி, ஏம்ல எல்லாரும் சிரிக்காவ? அண்டர்ஸ்டாண்டிங் சொன்னனால நான் எழும்பி தானே நின்னேன். என் தலை எதுவும் குழஞ்சிருக்கா என்னல? எதுக்குல சிரிக்காங்க?
எனக்கு தெரியல சுபின், அதான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். தலைலாம் நல்லதா இருக்கு, எதுக்கு சிரிக்காவ?
டீச்சர், இந்த பிள்ளைகள் என்னைய பார்த்து சிரிக்குது டீச்சர். நீங்க அண்டர்ஸ்டாண்ட் சொன்னீங்க, நான் எழும்பி நிக்க இதுக்கு எதுக்கு டீச்சர் சிரிக்கணும்?
நாளைக்கு வரும்போது உங்க அக்கா மாரு அன்னை மார்ட்ட அண்டர்ஸ்டாண்ட்னா என்ன மீனிங்னு கேட்டுட்டு வா. அதுக்கப்புறம் தான் நீ உட்காரணும். அது வரைக்கும் என் கிளாஸ்ல நீ நின்றுக்கிட்டே தான் இருக்கணும். அண்டர்ஸ்டாண்ட்னா எலும்பி நிற்கான். என்ன லட்சணத்துல இருக்கோ தெரியல இந்த கிளாஸ்.
ஏல மணி, என்னல அப்ப அண்டர்ஸ்டாண்ட் எழும்ப கூடாதா?
லே சுபின், அந்த பிள்ளைங்க ஒன்னிய பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்குல்ல.
ஆமா, நானும் பார்த்துட்டே இருக்கேன். அதுகளை கூட்டி கேட்டாலே அதுகளுக்கு எதுவும் தெரியாது, சும்மா நம்மளை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கு.